ஏன்னா உங்க ஐ ப்ரெஷர் கம்மி ஆயிடுச்சு. என்ன ரொம்ப சிரிச்சிட்டீங்கல்ல, அதான். கீர்த்திமா பாய்டா, குட் நைட்டு. லைக் போட்டுட்டு ஜெயா வரல, அது ஒண்ணுதான் ஃபீல். ஜெயாவும் ரமேஷும் வந்திருந்தாருன்னா இன்னும் ஹாப்பியா இருப்பேன். ரமேஷும் வரல, ஜெயாவும் வரல, அதுதான் கொஞ்சம் ஃபீலா இருக்கு. சரி பரவாயில்ல, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வருவாங்க. பாய்க்கா, good night Shami sister. Bye bye Abhi அம்முமா வரே Maha. Okay okay Shami, bye, good night. தூங்கு. ஒரு லைக் போட்டுட்டு தூங்க போறேங்க. தூங்குங்க சக்தி. ஸ்பேனர் எடு மகா, நான் வரும்போது கொடு. ஏய் போ, போகாத கலப்பாத, போயிடு கம்முனு. நோம்பு வேற இருக்க போறன்ற, போ. ஏய் போ கம்முனு. தப்பா நினைச்சதீங்க சிஸ்டர், என் மனைவி கண்ணு அப்படித்தான் இருக்கும், அவ தெய்வமாகி விட்டாள். குமார் அண்ணா திட்ட போது பாருப்பா. விஷா ஓட்டான் பத்திய சொல்லிக்காம கொல்லிக்காம. பிச்சு பிச்சு சம்மி அக்கா. சமி என் மேல பாசம் இல்லையா? நான் வேணாவா சொல்லு, எடுத்துடுறேன். நான் வேணானா சொல்லு, நான் எடுத்துடுறேன். இதோட நிறுத்திக்கலாம் சொல்லு. ஓ பிரியாணி கேட்டனே, அதுக்கு ஸ்பேனர் ஏறுறீன்றியா நீ? சமி அக்கா ஸ்பேனர் இருந்தா என்ன பிரச்சனை உனக்கு? விஸ்வாக்கு பக்கத்துல குழம்பு கொண்டு கொடுத்துட்டு இருப்பாங்க, வாங்க போயிருப்பான். திரும்பவுமா? ஐயோ ஷமி அக்கா, அப்படி நினைச்சா நான் வந்து இருக்க மாட்டேன் மகா. அப்புறம் என்ன, அப்புறம் என்ன, நான் வேணும்னு தானே வந்த, நான் வேணும் தானே? அப்போ கம்முன்னு போய் தூங்கு போ. காலைல நோன்பு இருக்கணும்னு சொன்னல, போ. ஆனா விட மாட்டேன், பிரியாணி ரம்ஜானுக்கு வந்தே ஆகணும், புரியுதா? எத்துன்னு வந்துட்டு போனா போடு, எங்க இருந்தாலும் வரேன். ஓகே மகா. உம் அது பிரியாணி தானே? ஆமா, ஃபுட்டு பிரியாணி சாப்பிடணும்னு தான் ஆசையா இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு பிரியாணி சாப்பிட்டு.
ஒரு மூணு மாசமா ரெண்டு மாசமா ஆஹ் இருக்கும். ஒரு மாசத்துக்கு கிட்ட வந்துட்டு இருக்கோம். ஒன்றரை மாசம் இருக்கும். பிரிஞ்சு சாப்பிட்டு. சமி அக்கா பிரியாணி அண்டாவது தூக்கிட்டு ஓடியா, நம்ம குடும்பம் பெருசு. ஆமா, இந்த மந்த் வரேன், நம்ம பிரியாணி சாப்பிடலாமா மகா? ஆமா, பிரியாணி அண்டா தூக்கின்னு வா ஷமி, நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம். ஏன்னா சொன்ன மாதிரி குமார் அண்ணா சொன்ன மாதிரி நம்ம ஃபேமிலி எல்லாம் ரொம்ப பெருசு. நம்ம எல்லாரும் நீங்க, நானு, குமார் அண்ணா, ஜெயா, ரமேஷ் எல்லாரும் ரவுண்டு கட்டி உக்காந்துங்கன்னு சாப்பிடுவோம். ஏன்னா ஒரு பெரிய ஹோட்டல்ல புக் பண்ணிடுவோம். வாங்க ஜாக் ஸ்பாரோ. அஸ்ஸலாமு அலைக்கும் மகா. வலைக்கும் சலாம். வாங்க ஜாக் ஸ்பாரோ. அக்கா, நான் ஒரு பொண்ணு கிட்ட லவ் சொன்னேன். அந்த பொண்ணு என்ன அரைஞ்சிட்டா. புடிச்ச பொண்ணுகிட்ட போய் சொல்லு, பிடிக்காத பொண்ணு போய் சொன்னா அடிக்காம என்ன பண்ணுவா? கண்ணு வைக்க போறாங்க குமாரு. கண்ணு வச்சாலும் பரவாயில்ல, வா கண்ணு என்ன காலே வச்சாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பிரியாணி வேணும். ஒரே ஒரு லைக் மட்டும் யாராவது போடுங்கோ. சேலம் ஃபெஸ்டிவல் வாங்க, ஆடி மந்த். ம் வருகிறேன் தங்கச்சி. லைவ் முடிக்கலாம். முடிச்சிருவோம். நான் ஒரே ஒரு லைக் விழுந்துருச்சு.